வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் Pregnancy தொடர்பாக எத்தனையோ பதிவுகள் வந்து பார்த்துருக்கோம். அதாவது ஓவுலேஷனுக்கான ஒரு டயட், கருமுட்டை வளர்ச்சிக்கான டயட் எவ்வளோ நம்ம வந்து பார்த்துருக்கோம் இல்லையா? நிறைய பேருக்கு வந்து கருமுட்டை வளர்ச்சி நல்லா இருந்தாலும் இம்ப்ளான்டேஷன் சரியாக நடக்காததுனாலேயே அவங்களுக்கு வந்து Pregnancy வந்து கன்ஃபார்மே ஆகாது. அவங்களுக்கு வந்து கரு வந்து வளர்ந்துடும், அதாவது கருக்கோளம் வந்து உருவாயிரும். ஆனால் வந்து கருப்பையில் சரியாக பிடிச்சு வளர முடியாமல் அந்த கரு வந்து நமக்கு வந்து வெளியே வந்துடும். இது போல் ப்ராப்ளம் இருக்கக்கூடியவங்க என்ன மாதிரியான டயட் வந்து எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இம்ப்ளான்டேஷனில் உங்களுக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு சீக்கிரமே Pregnancy பாசிட்டிவ் ஆயிரும். அது என்ன அப்படிங்கிறத வீடியோ பார்த்துடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத தோழிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Pregnancy தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். எப்போவுமே நமக்கு ஓவுலேஷன் முடிஞ்சு ஒரு 7 to 15 டேஸ்க்குள்ளே நிச்சயமாக வந்து இம்ப்ளான்டேஷன் நடந்து முடிஞ்சிடும். அந்த ஒரு காலகட்டத்தில் நான் சொல்லக்கூடிய இந்த உணவுகளை எடுத்துக்கிட்டிங்கன்னா இம்ப்ளான்டேஷன் ஃபெயிலியரே ஆகாது. கன்ஃபார்மாக உங்களுக்கு வந்து Pregnancy வந்து பாசிட்டிவ் ஆயிரும். அது என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து விட்டமின் சி அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள் எந்த அளவுக்கு எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட Pregnancy ரொம்பவே சீக்கிரமாகவே கன்ஃபார்ம் ஆகும். இது வந்து ஆண்களுக்கும் சேர்த்து தான். ஸோ விட்டமின் சி நம்ம அதிகம் எடுக்கும் பொழுது ஓவுலேஷன் நல்லா பூஸ்டப் ஆகும். அதே போல் இம்ப்ளான்டேஷனுக்கும் ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். எள்ளு டெய்லி ஒரு ஸ்பூன் எள்ளு நீங்கள் எடுத்துகிட்டு வரும்பொழுது நிறைய தோழிகளுக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் என்னென்னா, எள்ளு சாப்பிட்டா நமக்கு கரு வந்து கலைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் ஆகாது. எள்ளில் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் ஈஸ்ட்ரஜன் இருக்குது. கருமுட்டையோட வளர்ச்சிக்கும் சரி, எண்டோமெட்ரியல் லைனிங் அது நல்லா திக்காக இருந்தால் தான் நமக்கு வந்து கரு பிடிச்சு வளரும் இல்லையா? ஸோ அந்த எண்டோமெட்ரியல் லைனிங்கை நல்லா வளர வைக்கிறதுக்கு பூசணி விதை, எள்ளு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நிறைய தோழிகளுக்கு இது ரெண்டை மட்டுமே ஃபாலோ பண்ணி வந்து Pregnancy வந்து பாசிட்டிவாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். அடுத்தது நீங்கள் முக்கியமாக எடுத்துக்கக்கூடிய பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா கீரை வகைகள். முக்கியமாக பொன்னாங்கண்ணி கீரை, பசலைக்கீரை, முருங்கைக்கீரை, முளைக்கீரை, இதை மாதிரி நீங்கள் தேர்ந்தெடுத்து கீரை வகைகளை எடுத்துக்கும் பொழுது இன்னுமுமே உங்களுக்கு ப்ரெக்னென்சிக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். இதில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து, தாதுக்கள் வந்து உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். Pregnancy அதாவது அந்த இம்ப்ளான்டேஷன் ஃபெயிலியர் ஆகாமல் நல்ல ஆரோக்கியமான கருவாக தங்கி வளர்கிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். அதனால் கீரை வகைகள் தினம் கூட எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ் வந்து எந்த அளவுக்கு எடுத்துக்கிறீங்களோ, ட்ரை ஃப்ரூட்ஸ் எந்த அளவுக்கு எடுத்துக்கிறீங்களோ அவ்வளவுமே உங்களோட ப்ரெக்னென்சிக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். முக்கியமாக வந்து நட்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா பாதாம் வந்து ஒரு 7லேருந்து 8 எடுக்கிறீங்க அப்படின்னா வால்நட் ஒரு 3லேருந்து 4 எடுத்துக்கோங்க. பச்சை வேர்க்கடலை எடுக்கிற மாதிரி இருந்தால் ஒரு கைப்பிடி தாராளமாக எடுத்துக்கலாம். ஹைப்ரிட் இல்லாமல் நாட்டு வேர்க்கடலை எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. எக்கச்சக்கமான ஃபோலிக் ஆசிட் இருக்குது. ப்ரெக்னென்சிக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். நான் இதுக்காக ஒரு தனி பதிவு கூட கொடுத்துருந்தேன். தினம் வந்து நெல்லிக்காய் ஜூஸ் நீங்கள் எடுத்துக்கும் பொழுது, ஒரே ஒரு நெல்லிக்காய் கூட நீங்கள் வந்து ஜூஸ் போட்டு எடுத்துக்கும் பொழுது உங்களுடைய கருமுட்டை வளர்ச்சிக்கும் சரி, ஓவுலேஷனுக்கும் சரி, உங்களோட கருப்பையில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி செஞ்சு கரு உருவாகிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். அதே சமயத்தில் ரொம்ப கொழுப்பு சதை அதிகமாக இருக்குது, முக்கியமாக வந்து இடுப்பு வயிற்றை சுற்றி வந்து கொழுப்பு அதிகமாக இருக்குது, கொஞ்சம் சதை வந்து கூடுதலாக இருக்குது அப்படின்னக்கூடியவங்க இந்த மாதிரி நெல்லிக்காய் ஜூஸ் தினமும் குடிச்சிக்கிட்டு வரும்போது அந்த வெயிட்டும் வந்து குறைய ஆரம்பிக்கும். ட்ரை ஃப்ரூட்ஸில் காய்ந்த அத்திப்பழமும் காய்ந்த திராட்சையும் வந்து நைட்டே நீங்கள் வந்து ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் அதை வந்து எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. நல்லா மிக்சியில் போட்டு ரெண்டையுமே கூட அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களோட ஹீமோகுளோபின் லெவல் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் உங்களோட ப்ரெக்னென்சிக்கும் ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். ஒரு தோழி வந்து நான் இதுக்கு முன்னாடி கொடுத்துருந்த பதிவில் வந்து சொல்லியிருந்தாங்க, காஞ்ச திராட்சை வந்து நான் நைட்டில் ஊற வச்சு சாப்பிட்டு எனக்கு வந்து 7 பாயிண்ட் வந்து பிளட் வந்து கூடி இருக்குது, ஆல்ரெடி எனக்கு 5 தான் இருந்தது, ரொம்ப லோவாக இருக்குன்றதுனால எனக்கு வந்து Pregnancy பாசிட்டிவ் ஆகலை அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். என்ன தான் நீங்கள் ஆரோக்கியமான ஃபுட் எடுக்கிறீங்க அப்படின்னாலும் சில தேவையில்லாத உணவுகள் எடுக்கிறதுனால கூட உங்களுக்கு Pregnancy தள்ளி போகும். அதில் முக்கியமானது வந்து ஓவர் ஸ்வீட்டு சாப்பிட்றது. முக்கியமாக வந்து வெள்ளை சர்க்கரையை அவாய்ட் பண்ணிவிடுங்க. காஃபி டீ வந்து இந்த இம்ப்ளான்டேஷன் பீரியடில் வந்து கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க. ஒரு கப் எடுத்துக்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுக்கு மேலே எடுக்க வேண்டாம். கொஞ்சம் பாடி வந்து ஹீட் ஆகாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி வேலை செய்யாதீங்க. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தீங்கனாலே மேக்ஸிமம் வந்து karbam வந்து உருவாகும். அதே போல் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு இம்ப்ளான்டேஷன் தள்ளி போயிட்டே இருக்கும், கர்ப்பமும் தள்ளி போய்கிட்டே இருக்கும். கொஞ்சம் ரிலாக்ஸாக நீங்கள் வந்து வெயிட் பண்ணுங்கள், நிச்சயமாக உங்களுக்கும் குழந்தை பாக்கியம் வந்து ஏற்படும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் தோழி.